நமது சின்னம், நமது சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம், தந்தை பெரியாரின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், புரட்சியாளர் அம்பேத்கரின் சின்னம், தந்தை பெரியாரின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்,
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
கூச்சல் எழுப்பாதீங்க. பானை சின்னத்துக்கு ஓட்டு கேளுங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, கூச்சல் எழுப்ப வேண்டாம். பானை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். பானை கூச்சல் போடாதீங்க, கூச்சல் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
கொஞ்சம் அமைதியா இருங்க. தலைவர் நம்மோடு உரையாற்ற இருக்கிறார். கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. விடுங்க, வழி விடுங்க. தாய்மார்கள்லாம் பார்க்கணும். தலைவரை பார்க்கறதுக்காக காலையில் காத்துக்கிட்டு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. தள்ளி நில்லுங்க. தம்பிகளை கொஞ்சம் நீங்க பண்ணிட்டாங்க. வண்டிக்கு வழி, வண்டிக்கு வழி விடு, வண்டிக்கு வழி விடு. உங்க ஆகாசம் தெரியுது. தலைவரை பார்த்த மகிழ்ச்சி தெரியுது. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சென்ற முறை வடவீக்கம் கிராமத்தில் சட்டமன்றத்திலே முதல் வாக்குச்சாவடியாக வந்தது.
கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க.
இந்த முறை வரணும்.
நான் ஆழம் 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 வாங்கிக்கிறேன், மரியாதை வாங்கிக்கிறேன். தம்பி தம்பி கீழே இறங்க, கீழே இறங்க, கொஞ்சம். ஆ சொல்லுங்க. திவ்யா, இந்த அழகிய தம்பி திவாகர், திவ்யா ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு இந்த அழகிய பெண் குழந்தைக்கு தமிழ் கயல் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். தமிழ் கயல்.
தமிழ் தலைவன் ஆசி பெற்ற சின்னம்.
தம்பி கொஞ்சம் உதவி, அவர் கையில நெருப்பு வச்சிருக்காங்கல்ல, இந்த இடத்துல ஸ்டூல் போடுவேன், இந்த இடத்துல ஸ்டூல் போடுவேன். கொஞ்சம் இருமா, மேலே ஏறி மேலே ஏறி போட்டு வைங்க. ஒரு ஸ்டூல் இருக்கு, ஸ்டூல் போடுறது ஏறுங்க. கொஞ்சம் தள்ளுங்க தம்பி, கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க.
Hello hello
ஒரு அம்மா மட்டும் ஏறுங்க, ஒரு அம்மா மட்டும் ஏறுங்க
hello
தம்பி, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ ஐயா எடுமா, எடுமா.
hello hello
எல்லாம் வடவீக்கமா? வடவீக்கம் சிறுத்தைகளின் சின்னம், வடவீக்கம் சிறுத்தைகளின் சின்னம், வடவீக்க மக்களின் சின்னம், வடவீக்க மக்களின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
Right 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 right. போது போது.
hello
அப்படி அப்படி அப்படியே கீழே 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 இறங்கி, கீழே இறங்கி. யாராவது மேலே விழுந்துட போகுது, கீழே இறங்குங்க. இறங்குமா இறங்குமா இறங்குமா, இறங்கு, இருங்க, அவசரப்படாது, இருங்க. கீழே இறங்குமா, பிளேட் இறக்குங்க கீழே, தலையில விழுந்துட போதுமா, கீழே இறங்குங்க. அடா இந்த பிளேட்டை இறக்க விடுங்கப்பா. யாய் ஆளாளுக்கு ஆமா பிடிக்கிறீங்க, கையை எடுப்பா, யார் பிளேட் பிடிச்சிருக்கிறது?
hello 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 hello.
Hello hello hello.
பெண்கள் இல்லையா? அம்மா பேர் என்ன? சுரேஷ் ஜெயந்தி ஆகியோரின் இந்த அழகிய பெண் குழந்தைக்கு வெற்றி செல்வி என்று பெயர் சூட்டுகிறோம். Hello hello hello.
பையனா பொண்ணாப்பா? பையனா பொண்ணா? குழந்தை குழந்தை கஷ்டப்பட்டாங்கப்பா. கையை வைங்க முதல்ல, அப்படி தூக்கி பிடிக்காதீங்க. இது பொண்ணா? இது அழகிய பெண் குழந்தைக்கு அறிவு செல்வி என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறோம்.
ஆண் குழந்தையா? அழகிய ஆண் குழந்தைக்கு கலை கலை நிலவன் என்று பேர் சூட்டி வாழ்த்துகிறோம். கலை நிலவன். ஏ அவன் குழந்தை பிடிங்கப்பா, அவன் பண்றான். ஒன்னு அந்த குழந்தைய போடு, இல்லைன்னா இப்படி தூக்கிட்டு போ. அதை ஏன் போட்டு வதைக்கிற நீ? கலைமாறன், கலைமாறன் என்று பேர் சூட்டி வாழ்த்துகிறோம். நமது சின்னம் வடவீக்க மக்களின் சின்னம், வடவீக்கம் தாய்மார்களின் சின்னம், நமது சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, நம்ம தம்பி பானு சந்திரசேகர், துரை பானு சந்திரசேகர் அவர்கள் திருமா பயிலகம் என்னும் பெயரில் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி வடவீக்கத்தில் தான் அதை முதன் முதலாக தொடங்கி வைத்தார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அதை பற்றி பேசக்கூடிய அளவுக்கு எழுச்சி பெற்றுள்ளது. ஏறத்தாழ பத்து இடங்களுக்கு மேல் பத்து இடங்களுக்கு மேல் பத்து மாவட்டங்களுக்கு மேல் திருமா பயிலகம் உருவாகி யாரும் ஒரு பைசா கூட சம்பளம் வாங்காமல் பிள்ளைகளுக்கு, எல்லா தரப்பு சமுதாயத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கும் போட்டித் தேர்வு எழுதுவதற்கான பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. அந்த பெருமைக்குரிய ஊர் வடவீக்கம். வடவீக்கம் சார்ந்த சிறுத்தைகள் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன். சென்னை தலைமையகத்திலும் திருமா பயிலகம் இருக்கிறது, இங்கேயும் திருமா பயிலகம் இருக்கிறது, கும்பகோணத்திலும் இருக்கிறது. அதுபோல பத்து பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் ஒவ்வொரு போட்டித் தேர்வுக்கும் தமிழ்நாடு அரசு நடத்துகிற போட்டித் தேர்வு, வங்கி தேர்வு, மத்திய அரசு ஒன்றிய அரசு நடத்துகிற போட்டித் தேர்வுகள், இதிலெல்லாம் எழுத விரும்புகிற மாணவர்கள் கட்டணம் இல்லாமல் பயில இந்த பயிலகம் உதவுகிறது. இதிலே சாதி மதம் என்கிற வரம்பு கிடையாது. எல்லா சமுதாயத்தை சார்ந்த மாணவர்களும் கட்டணம் இல்லாமல் பயன்பெறுகிறார்கள். அதற்கு வித்திட்ட தம்பி துரை பானு சந்திரசேகர் அவரோடு பணியாற்றக்கூடிய தோழர்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். அந்த பெருமைக்குரிய ஊர் நம்முடைய வடவீக்கம் என்பதையும் எண்ணி நான் பெருமைப்படுகிறேன்.
உங்களிடத்தில் நான் நீண்ட நேரம் பேச விருப்பம், ஆனால் நேரமில்லை. ஜெயங்கொண்டம் தாண்டி இன்னும் பல பத்து பன்னிரண்டு ஊராட்சிக்கு போக வேண்டும். ஆனால் ஜெயங்கொண்டத்தை போய் சேர முடியுமா என்று தெரியவில்லை. உங்களிடத்தில் நான் புதிதாக ஒன்றும் சொல்வதற்கில்லை. தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், ராகுல் காந்தி அவர்கள் இருவரும் சேர்ந்து இந்திய அளவிலே ஒரு கூட்டணியை அமைத்திருக்கிறார்கள். அந்த கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகளும் ஒரு அங்கம் என்பதிலே நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். எதற்காக இந்த கூட்டணி எதற்காக இந்த கூட்டணி என்றால், பத்தாண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும், அவருடைய ஆட்சி தொடரக்கூடாது. மோடி மீண்டும் பிரதமரானால் ரேஷன் கடைகள் இருக்காது, நூறு நாள் வேலை திட்டம் இருக்காது, இடஒதுக்கீடு இருக்காது. எல்லாவற்றுக்கும் மேலாக புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து விடுவார்கள். ஆகவே அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தால் தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டு தமிழக முதல்வர் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து இரண்டு ஆண்டுகளாக எடுத்துக்கொண்ட முயற்சியின் விளைவாக இந்தியா கூட்டணி உருவாகி இருக்கிறது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டுமானால் ராகுல் காந்தி கரங்கள் வலுப்பெற வேண்டும். ராகுல் காந்தி அவர்களின் கரங்கள் வலுப்பெற வேண்டுமானால் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரங்கள் வலுப்பெற வேண்டும். தளபதி அவர்களின் கரங்களை வலுப்படுத்த வேண்டுமானால் சிதம்பரம் தொகுதியிலும் நாம் பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றாக வேண்டும். எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு இவ்வளவு சிறப்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வடநீக்க மக்களின் சின்னம், வடநீக்கம் சிறுத்தைகளின் சின்னம், வடநீக்கம் தாய்மார்களின் சின்னம், ஜனநாயக சக்திகளின் சின்னம்.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்,
நன்றி, நன்றி, நன்றி.
பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னத்திலே வாக்கு பெரியவர்களே, தாய்மார்களே, நாடாளுமன்றத்திலே உங்கள் குரலாய் ஒலிக்க பொன்னான வாக்குகளை பானை சின்னத்திலே வாக்கு செய்யுங்கள். பானை, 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 வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை. பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணன் அவர்கள் பானை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றியின் சின்னம் பானை, விவசாயிகளின் சின்னம் பானை, நம்பிக்கையின் சின்னம் பானை, பானை, பானை.